வணக்கம். ஆதியே துணை. vetiver பொருட்களை நம்ம பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த vetiver வந்து ஒரு அற்புதமான நறுமணம் மிக்க ஒரு வேர். இந்த வேரை பயன்படுத்தி, அதாவது இந்த vetiver வந்துட்டு பார்த்திங்கன்னா இயற்கை மருத்துவத்திலும் சரி, தினசரி வாழ்க்கையிலையும் சரி, பல வகையில் இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த vetiver அப்படின்னு சொல்லக்கூடியது. இதனுடைய இதனுடைய வாசனை திரவியங்கள்லாம் பார்த்திங்கன்னா த இதில் vetiver ஆயிலிருந்து தான் தயாரிக்கப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த vetiver வந்துட்டு வந்து ஒரு பையில் போட்டு நம்ம வந்து துணிகள், பட்டு துணி, பட்டு புடவைகள் இதெல்லாம் வச்சோம் அப்படின்னா அந்த புடவைகளில் வந்து பூச்சி வைக்காது, பூச்சி அரிக்கிறதோ வேறு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் அதை பார்த்துக்கும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த vetiver வந்து நம்ம அந்த ஸ்க்ரீனாவோ அல்லது ஜன்னல்களெல்லாம் போட்டுட்டு நம்ம வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெயில் காலங்களில் படுத்தோம் அப்படின்னா நைட்டுல நல்லா குளிர்ச்சியாக, கூலிங்காக நல்லா தூங்குறதுக்கு ரொம்ப இதமாகவும் நறுமணமாகவும் இருக்கும்.
இந்த vetiver வந்து இது நம்ம பயன்படுத்துகிறனால நிறைய விதமான நன்மைகள் இருக்குது.
அப்படி நிறைய நன்மைகளை கொண்டது தான் இந்த vetiver அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த vetiver கஷாயம் அல்லது vetiver தண்ணியை பயன்படுத்தி நம்ம வந்து நிறைய வயிற்று புண்களையெல்லாம் சரி பண்ணிக்கலாம், செரிமான கோளாறுகளை போக்கிக்க முடியும்.
அது என்ன அப்படின்னு.
அதே மாதிரி அந்த வெ vetiver தண்ணியை ஃபேஸில் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா ஸ்கின் குளோவாகவும் அழகாகவும் இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு விதமான நன்மைக்காக இந்த vetiver பொருட்களை அன்றாட நம்ம பயன்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. அப்படிப்பட்ட இந்த பொருட்களை நம்ம கைவினை பொருட்களாக செஞ்சு நம்ம பயன்படுத்தும் பொழுதும் நிறைய விதமான நன்மைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா நம்ம தெரிஞ்சு நம்ம vetiver குடிநீரை வந்துட்டு நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா நமக்கு வந்து குளிர்ச்சி, உடலுக்கு வெப்பத்தை உடனடியாக குறைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதே சமயம் நமக்கு வயிற்றுக்கும் சரி, நம்ம உடலில் வந்து எந்த விதமான டிசீஸு, செரிமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை க்யூர் பண்ணுறதுக்கும் நிறைய நோய்களை செ குறைக்கிறதுக்கும் இந்த தண்ணி ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. அந்த மாதிரி தென் தண்ணியில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிச்சிரும். அதாவது தண்ணியை சுத் அதாவது ஒரு அருவி நீர் அளவுக்கு சுத்தப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் உடையதான் இந்த vetiver அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான வேரை பயன்படுத்தி நம்ம அந்த குடிநீர் செஞ்சு இந்த கோடை காலத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னா மிகுந்த சிறப்பை நம்ம பெற முடியும். அதே மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி vetiver கேப்பை பயன்படுத்துறதுனாலையும் நம்ம வெளியில் போகிறப்ப வெயிலின் தாக்கத்துலேருந்து நம்ம மீண்டு வந்துக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா vetiverல வந்துட்டு நிறைய விதமான பொருட்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த தர்பை தர்பை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தர்பையிலே வந்து நிலைவாசல் தோரணம், இந்த அதே மாதிரி இந்த வா வாட்ரு பாட்டில் பவுச் மட்டும் இல்லாமல் ஹேர் ஆயிலுக்கு வந்து இந்த மாதிரி vetiver மூலிகைகளோட பதினெட்டு மூலிகைகள் சேர்த்து தயார் பண்ண ஹேர் ஆயில் இருக்குது. அந்த அஞ்சு நாள் வரைக்கும் நம்ம வெயிலில் வச்சுட்டு நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா அற்புதமான நமக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த vetiver பொருட்களை நம்ம பயன்படுத்தி மிகுந்த நன்மையை பெறலாம். இது அந்த பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா A V S Organic ஷாப்பில் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். வாங்கி பயன்பெறுங்க. நன்றி. இன்புற்று.